Hi friends, welcome back to PRITHVIK Saai channel. நாங்கள் இன்னைக்கு கிளம்புன போயிட்டு வந்த கோயில் தான் சமயபுரம் மாரியம்மன். அம்மாவுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். அம்மா கிட்ட போய் குழந்தைய காட்டுறோன்னு சொல்லிட்டு போகவே முடியலை. வேற கோயிலுக்கெல்லாம் போனோம். அது வந்து சாமி வர வச்சுட்டாங்க இன்னைக்கு எங்களைய சமயபுரத்துக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். குழந்தைங்க கை குழந்தை வச்சிருந்தீங்கன்னா உங்களை வந்து நீங்க லைன்ல நிக்கணுன்ற அவசியம் கிடையாது. வடக்கு ஸ்ட்ரீட் இல்ல வடக்கு என்ட்ரன்ஸ், சாரி வடக்கு என்ட்ரன்ஸ்ல போனீங்கன்னா உங்களை ஃப்ரீயாவே உள்ள விட்டுறாங்க. குழந்தை வச்சிருக்கவங்க பிளஸ் இன்னொருத்தவங்களும் கூட அலோவ் பண்றாங்க. அதனால டக்குன்னு சமயபுரம் போனோம். போய் நேரா போய் சாமியை கிட்டையே விட்டாங்க. சாமியை நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்து இருந்துட்டு மேலெல்லாம் அழகா இருந்துச்சு ஓவியம். எல்லா ஓவியத்தையும் பார்த்துட்டு அம்மாவோட எல்லா சொரூபங்களும் இருந்துச்சு. அப்புறம் சாமிக்கு அபிஷேகம் பண்ணாங்க. குட்டி எந்திரிச்சு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். மியூசிக் தட்ட தட்ட அவனும் கையை ஆட்டிக்கிட்டே இருந்தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் உக்காந்துட்டு நெக்ஸ்ட் வேற ஒரு கோயிலுக்கு தான் போயிருந்தோம். திருச்சியில தாங்க. அது எந்த கோயில்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறேன். சமயபுரத்து மாரியம்மன் மட்டும் செம பவர்ஃபுல்லான சாமிங்க. நம்ம மட்டும் வேண்டுதல் வச்சுட்டோம் அதை உடனே நிறைவேற்றிடணும். இல்லைன்னா அம்மா கரெக்டா ஞாபகம்.